ஃபிட் செக் பார்க்கலாமா ஹே காய்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் நேற்று போயிட்டு வந்த ட்ரிப்பில் வண்டி சவுண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு அதை போய் சர்வீஸ் சென்டரில் கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு காட்டுறேன் சவுண்டு கேட்குதா அந்த கம்பியில் வந்து டயர் ஓராசு வெளிச்சமாக இருந்தால் தெரியும் அந்த கம்பியில் வந்து டயர் ஓராசுதான் அங்கே வந்து டயர் ஓராசிக்கிட்டு பாருங்க டயர் வந்து இதில் வந்து உரச்சிக்கிட்டு இருக்குது தான் வாங்கி புதிய வண்டி அது ஒரு வருஷத்துக்கு வந்து சைக்கிள் வாங்கினா ஃப்ரீ சர்வீஸ் இந்த கடையில் ஒரு வருஷத்துக்கு தான் நம்ம வண்டி ரோவர் வந்து பேக் லைட் இருக்கு அந்த மாதிரி ஃப்ரண்டில் ஒரு லைஃப் सारी बन पड़ा है ना? मैं बुलाते हैं आप लोग का ना हम्म मैं मान लो शुरू शुरू में उसका वो यार भी गलत करता है वो सीधा करता है हम्म अंदर इन तो बंद कर दो साइड बंद कर दो वो क्या है कि वो टॉपिक देखा है ना हाँ ठीक है फोटो का चल

கண்டர்மென் ஓ ஓ ம் ஆர்மி குடும்ப ஓ குடியாமை அறிவிதா சாப்பிடலாம் ம் அலைன்மெண்ட்டை பண்ணாப்புல நெட்டு போட்டு கமுக்கிட்டு இருக்காங்க அலைன்மெண்ட்டை வந்து வீடை நல்லா அடித்து இப்போ பரவாயில்ல இப்போ கொஞ்சோரம் ளுக்கு சைடுல வந்துச்சு பாருங்க கேப் ளுக்கே ஸ்ட்ரைட் ஹைட்ஸ் ஓகே டைம் டு கோ ஹோம் சைக்கிள் ரெடி ஆயிடுச்சு ஓகே நண்பர்களே வரக்காம ஃபாலோ பண்ணிக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கீங்க அப்புறம் பெல் பட்டனை அழுத்த மறக்காதீங்க பை